بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சியில் ஏகத்துவமும் சமுதாய பணிகளும் என்ற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. சமுதாய பணிகள் என்று சொன்னால் நாம் ஏற்றிருக்கிற இந்த சத்திய தீனுல் Islam ஒரு சமுதாயத்திற்கு, தான் சார்ந்திருக்கிற சமூகத்திற்கு பயன் தரத்தக்க பல்வேறு பணிகளை ஒருவன் செய்திட வேண்டும் என்பதனை அதிகமாக வலியுறுத்தக்கூடிய மார்க்கம் நமது இஸ்லாமிய மார்க்கம். ஒரு சமுதாயம் அடிமை தலையிலே சிக்குண்டு யாரேனும் அவர்களை துன்பப்படுத்திக் கொண்டிருந்தால் வீரியம் நிறைந்த போராட்டத்தின் வழியாக அவர்களை மீட்டெடுக்க வேண்டிய பணிகளை ஒரு முஸ்லீம் செய்திட வேண்டும் என்று Islam கற்றுத் தருகிறது. வறுமையிலே உழன்று கொண்டிருக்கிற ஒரு சமுதாயத்தை பொருளாதார ரீதியாக அவர்களை தன்னிறைவு அடைய செய்வதற்குரிய பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற போதனையும் Islam முஸ்லிம்களுக்கு வழங்குகிறது. இதே போன்று சமுதாயத்தின் அடித்தளத்தில் இருக்கிற, கீழ்நிலையில் இருக்கிற, பாதிக்கப்பட்டிருக்கிற எல்லா விதமான சூழல்களையும் மாற்றி அமைப்பதற்கு நல்ல பல தொண்டுகளை செய்திட வேண்டும் என்ற போதனைகளை அழுத்தம் திருத்தமாக உலகத்திற்கு Islam சொல்லித் தருகிறது. நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை திருமறை Quran இலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லித் தருகிறார். அந்த வரலாற்றில் உலகத்திற்கு அனுப்பப்பட்ட எல்லா இறை தூதர்களும் ஏகன் அல்லாஹ்வை மாத்திரம் வணங்கக்கூடிய மக்களாக இந்த உலக மக்கள் மாறிட வேண்டும் என்ற போதனையை மையமாக வைத்துத்தான் இறைவன் உலகத்திற்கு அனுப்பி வைத்தான். அவ்வாறு அனுப்பப்பட்ட இறை தூதர்கள் அனைவருமே ஏகத்துவ கொள்கையினை மக்களுக்கு சொல்லுகிற அதே நேரத்தில் அந்த சமுதாயத்தில் காணப்படுகிற ஏதேனும் மிக முக்கியமான ஒரு பணியையும் கையில் எடுத்துத்தான் வந்திருக்கிறார்கள். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவத்தை சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதே நேரத்திலே அந்த சமுதாயத்தில் புரையோடி போய் கிடந்த ஊழலை, அளவு நிறுவைகளில் மோசடி செய்யக்கூடிய அந்த ஒரு மோசமான பண்பாட்டை, கலாச்சாரத்தை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய வேலையையும் சேர்த்துத்தான் அவர்களுக்கு வழங்கியிருந்தான். இப்படி ஒவ்வொரு இறை தூதருக்கும் அல்லாஹ் ஒவ்வொரு சமுதாய பணிகளை சேர்த்து ஏகத்துவத்தோடு வழங்கியதை திருமறை Quran இலே நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏகத்துவத்தின்பால் மக்களை அழைப்பதற்காக அல்லாஹ் அனுப்பி வைத்திருந்தான். ஆனால் அந்த சமுதாயத்திலே புரையோடி போய் கிடந்த மிக மோசமான கலாச்சார சீரழிவாக திகழ்ந்து கொண்டிருந்த ஓரின சேர்க்கை என்ற பணியினை, என்ற வேலையினை, என்ற தீமையினை எதிர்த்து குரல் கொடுக்கிற சமுதாய பணியையும் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருந்ததை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அந்த வரிசையில் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் ஏகத்துவ போதனையின்பால் அல்லாஹ் ஒருவனை மாத்திரம்தான் வணங்க வேண்டும், அவனது தூதராகிய நான் எதை சொல்லுகிறேனோ அதை நீங்கள் பின்பற்றி நடக்க வேண்டும் என்ற போதனையை சொல்லிக் கொண்டிருந்த அதே நேரத்தில் அந்த சமுதாயம் மிக மிக ஃபிரௌனுடைய கொடுமையினால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருந்தது. ஃபிரௌன் அந்த சமுதாயத்தை, பனு இஸ்ரவேலர் சமுதாயத்தை அடிமைப்படுத்தி பல்வேறு விதங்களில் சித்திரவதைக்கு ஆட்படுத்தி அவர்களுடைய ஆண் பிள்ளைகளை எல்லாம் கொலை செய்து பெண் பிள்ளைகளை மாத்திரம் உயிரோடு விட்டு பல விதங்களில் துன்பங்களுக்கு ஆட்படுத்தி வருகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு பணியை சேர்த்து தருகிறான். அடிமை தலையிலே சிக்குண்டு கிடக்கிற இந்த மக்களை மீட்டெடுக்கிற சமுதாய பணி. ஃபிரௌனிடத்திலே போய் பேசுகிறார்கள். Quran அதை சொல்லித் தருகிறது. அன் அர்சில் மானா பனி இஸ்ராயீல். மூசா அலைஹிஸ்ஸலாம் சென்று ஃபிரௌனிடத்திலே பேசுகிறார்கள். அந்த பேச்சிலே ஒரு பகுதியாக அவர்கள் சொல்லுகிறார்கள், அன் அரிசில் மானா பனி இஸ்ராயீல், என்னோடு இந்த பனு இஸ்ரவேலர்களை நீ அனுப்பிவிட வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். அவன் அதற்கு மறுக்கிறான். அல்லாஹ் ஒரு சோதனையை வழங்குகிறான். திருமறை Quran அந்த சோதனையை விரிவாக திருமறையிலே சொல்லித் தருகிறது. வஜாவஸ்னா பி பனி இஸ்ராயீல் அல் பஹர, இவர்களுக்கு பனு இஸ்ரவேல் சமுதாயத்தை அவர்கள் கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அந்த கொடுமையிலிருந்து அவர்கள் தம்மை விலக்கிக் கொள்வதற்காக பல விதங்களில் அல்லாஹ் அவர்களுக்கு சோதனையை வழங்குகிறான். அந்த சோதனையின் ஒரு கட்டமாக வல் கும்மல வல் லஃபாதிய வத்தம ஆயாத்தின் முஃபஸ்ஸலாத், தவளையை சோதனையாக அனுப்புகிறார். எங்கு பார்த்தாலும் ஊர்ல தவளையா தெரியும், அதை ஒரு டயத்துல சோதனையை கொடுக்கிறான். அது மாதிரி எங்க பார்த்தாலும் ரத்தமா தெரியும், அப்படி ஒரு சோதனையை கொடுக்கிறான். எங்க பார்த்தாலும் வெட்டுக்கிளியா தெரியும், அது மாதிரி ஒரு சோதனையை கொடுக்கிறான். இப்படி பல்வேறு சோதனைகளை அந்த மக்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆட்படுத்துகிறார். அப்பொழுது அந்த ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரும் சேர்ந்து மூசா நபியிடத்திலே கோரிக்கை வைக்கிறார்கள். யா மூசா உதுவலனா ரப்பக்க, மூசாவே உம்முடைய இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்து இந்த துன்பத்திலிருந்து எங்களுக்கு நீங்க விடுதலை வாங்கி தாருங்கள், நாங்க திருந்திக்கிறோம். அத்தோடு சேர்த்து அவன் சொல்கிறான், இந்த கஷ்டங்களில் இருந்து நாங்கள் விடுதலை பெற்றுவிட்டால் உமது இறைவனிடத்திலே நீர் பிரார்த்தனை செய்து அந்த பிரார்த்தனையின் பலனாக நாங்கள் நன்மை அடைந்து விட்டால் நீ வைக்கக்கூடிய இந்த கோரிக்கையை நான் நிறைவேற்றுகிறேன். என்ன கோரிக்கை? உம்மோடு நான் இந்த பனு இஸ்ரவேலர்களை அனுப்பிவிடுகிறேன். ஒப்பந்தம் போடுகிறான். மூசா நபியிடத்திலே ஃபிரௌன் ஒப்பந்தம் போடுகிறான். அந்த ஒப்பந்தத்தினுடைய ஒரு நிபந்தனை சருத்து என்ன விதிக்கப்படுகிறது? இந்த கஷ்டங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை கிடைத்தால் உள்ள மூசாவே, உம்மோடு இந்த பனு இஸ்ரவேல் சமுதாயத்தை நான் அனுப்பி வைக்கிறேன். இதையே ஒரு முக்கிய அஜெண்டாவாக, ஏகத்துவத்தை எப்படி ஒரு முக்கிய அஜெண்டாவாக அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினானோ அதே அடிப்படையிலே அடிமை தலையில் சிக்குண்டு கிடக்கிற அந்த சமுதாயத்தை மீட்டெடுக்கிற சமுதாய பணியையும் ஒரு முக்கியமான தூது செய்தியாக அல்லாஹ் மூசா நபி அவர்களுக்கு வழங்கியதை திருமறை Quran இலிருந்து நம்மால் விளங்கிக் கொள்ள முடிகிறது. இவ்வாறு எல்லா நபிமார்களும் ஏகத்துவத்தை சொன்னார்கள், அல்லாஹ்வை மாத்திரமே வணங்க வேண்டும் என்ற போதனையை உலகத்திற்கு சொன்னார்கள். அத்தோடு சேர்த்து சமுதாய பணிகளிலும் ஆர்வம் செலுத்தி இருக்கிறார்கள், சமுதாய பணிகளிலும் கவனம் செலுத்தி இருக்கிறார்கள். சமுதாயத்திற்கு தேவைப்படக்கூடிய பணிகளை, நல்லறங்களை கவனம் எடுத்து மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதனை இறை தூதர்களின் வரலாற்றிலிருந்து நம்மால் பாடம் படித்துக் கொள்ள முடிகிறது. அப்படியானால் இஸ்லாமிய மார்க்கம் என்பது வெறுமனே ஏகத்துவத்தை மாத்திரம், இறைவன் ஒருவனை வணங்க வேண்டும் என்ற வணக்க வழிபாடு கொள்கையை மாத்திரம் உலகத்திற்கு சொல்லித் தருகிற மார்க்கம் இல்லை, வழிகாட்டுதல் இல்லை. அந்த மார்க்கம் உலகத்தில் சமுதாயத்தில் சீரான நேரான பல நல்ல பணிகளை மக்கள் செய்திட வேண்டும் என்பதனையும் சேர்த்துத்தான் வழங்குகிறது. சமுதாய பணியும் ஏகத்துவமும் சேர்ந்ததுதான் ஒரு இஸ்லாமிய வாழ்க்கையாக இருக்க முடியுமே தவிர, வெறுமனே சமுதாய பணி மாத்திரம், கஷ்டப்படுகிற மக்களை கஷ்டத்திலிருந்து விடுதலை பெற செய்வது, அப்படி மட்டும் ஒரு தனி அஜெண்டா Islam த்துல கிடையாது. ஜக்கா ஏழ்மையில இருக்கிறாங்க, அவங்கள பணக்காரங்கள் ஆக்குறது, இந்த பணியை மட்டும் ஒருத்தர் கையில் இருக்க கூடாது. வெறுமனே ஒருத்தர் வந்து படிக்காம இருக்கிறாங்க, நம்ம சமுதாயத்தை படிக்க வைக்கணும், அதை மட்டும் கையில் எடுத்து செய்வேன், அப்படி ஒரு இஸ்லாமியன் சொல்லக்கூடாது. சமுதாய பணிதான். படிக்காத மக்களை படிக்க வைப்பது ஒரு சமுதாய பணிதான். வறுமையில் இருக்கிற மக்களை மேம்பாடு அடைய செய்வது சமுதாய பணிதான். காவல்துறையிடத்தில் அநியாயமாக அகப்பட்டுக் கொண்டிருக்கிற நம் சமுதாய மக்களை மீட்டெடுப்பதற்காக போராட்டம் நடத்துவது சமுதாய பணிதான். அரசாங்கத்தால் புறக்கணிக்கப்படுகிற நம் சமுதாய மக்களின் உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக நடத்தக்கூடிய ஒவ்வொரு போராட்டமும் சமுதாய பணிதான். அந்த சமுதாய பணி மாத்திரம் ஒரு முஸ்லிமுக்கு ஒரு முக்கிய நோக்கமாக இருந்திட முடியாது. இதை மாத்திரம் செய்வேன், படிக்க வைப்பேன், பொருளை கொடுப்பேன், போராட்டம் நடத்துவேன், நன்மை உலகத்திற்கு சமுதாய பணி செய்வேன் என்ற ஒரு அஜெண்டாவை கையில் எடுத்து ஒருவர் வாழ்க்கையை நடத்திட முடியாது. அத்தோடு சேர்த்து ஏகத்துவம் இருக்க வேண்டும், சத்திய Islam இருக்க வேண்டும், திருமறை Quran உடைய போதனைகள் அந்த சமுதாய பணிகளிலே மிளிர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டு முறைகள் அந்த சமுதாய பணிகளை செய்து கொண்டிருக்கிற மக்களிடத்திலே வெளிப்பட வேண்டும். அந்த இரண்டும் சேர்ந்தார் போன்றுதான் நாம் ஏகத்துவத்தோடு சேர்த்துத்தான் சமுதாய பணியை ஒழிய வெறுமனே சமுதாய பணியை மாத்திரம் செய்வேன், ஏகத்துவத்தை கண்டுகொள்ள மாட்டேன், திருமறை Quran ஐ பற்றி நான் கவலை கொள்ள மாட்டேன், நபிகள் நாயகத்தின் போதனைகளை அலட்சியம் செய்திருவேன், சமுதாயத்துக்கு நன்மையா அதை மட்டும்தான் பார்ப்பேன் என்று ஒரு முஸ்லீம் சொல்லிடக்கூடாது. அந்த அடிப்படையில் இந்த சமுதாய பணி என்பதை கையில் எடுத்து நாம் ஆய்வு செய்து பார்க்கிற பொழுது சமுதாய பணிகளை பல பேர் செய்கிறார்கள், செய்வதற்கு ஆர்வம் காட்டுகிறார்கள். சமுதாயத்தில் இருக்கிற பல்வேறு தலைவர்கள் மக்கள் பெறக்கூடிய கஷ்டங்களிலிருந்து அவர்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு சமுதாய பணி செய்வதற்காக பல்வேறு அமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு எத்தனை அமைப்புகள் இருந்ததோ, சமுதாயத்திற்கு நன்மை செய்கிறோம் என்ற போர்வையிலே என்ற பெயரிலே எத்தனை அமைப்புகள் இருந்ததோ அந்த அமைப்புகளோடு இந்த முப்பது நாற்பது ஆண்டு கால வரலாற்றை ஒப்பிட்டு பார்த்தால் அப்படியே தலைகீழான வித்தியாசம். ஒன்னு ரெண்டு இருந்தது, இன்னைக்கு எண்ணி பார்க்க முடியல. யாரு தலைவர் யாரு செயலாளர் தெரியல. வீட்டுக்கு வீடு தலைவர் வச்சிருக்கிறான். நானும் தலைவர் நான் போய் கேட்டேன், நானும் தலைவர், நீ என்ன? அவர் ஒரு அமைப்பு சொல்வார். ஊருக்கும் தெரியல, உலகத்துக்கும் தெரியல, கட்டின ஒன்னாட்டி கூட தெரியாது போல இருக்குது. அப்படிப்பட்ட புது புது பெயர்களிலே பல்வேறு அமைப்புகள், பலதரப்பட்ட இயக்கங்கள், வெறும் லெட்டர் பேடுகளாக, வெறும் விசிட்டிங் கார்டுகள் அடித்து மணிப்பரிசிலே வைத்துக் கொண்டு டூ வீலரில் பயணம் செய்கிற பொழுது காவல்துறையிடத்திலே காட்டி தப்பித்துக் கொள்வதற்காக, பல்வேறு வழக்குகளில் சிக்காமல் தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக, தங்களுடைய சுயலாபங்களுக்காக, இப்படி பல்வேறு நோக்கங்களிலும் சமுதாய பணியின் மீது அக்கறை கொண்ட நிலையிலும் பல்வேறு அமைப்புகள் முஸ்லிம் சமுதாயத்திலே தோற்றுவிக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம்.
Tamil Nadu Thowheed ஜமாஅத்தின் அரும் பணிகள். Islam கூறும் அனைத்து பணிகளையும் Quran மற்றும் நபி வழியின் அடிப்படையில் செயல்படுத்தும் முதன்மையான அமைப்பு Tamil Nadu Thowheed ஜமாஅத். பிற மத மக்களுக்கு Islam த்தை எடுத்துரைக்க அழைப்பு பணி. Islam த்தை ஏற்றுக்கொண்டவர்களுக்காக அனைத்து உதவிகளுடன் முற்றிலும் இலவசமாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் என தனித்தனி பயிற்சி மையங்கள். முஸ்லிம் சமுதாயத்தில் காணப்படும் பலவித தீமைகள் மற்றும் மூட நம்பிக்கைகளை களைவதற்கு பொதுக்கூட்டங்கள், மாநாடுகள் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள், வரதட்சணை ஒழிப்பு பற்றிய விழிப்புணர்வு கூட்டங்கள் மற்றும் வாங்கிய வரதட்சணையை திருப்பிக் கொடுக்கும் நிகழ்ச்சிகள், உயிர்காக்கும் இரத்த தானங்கள், இலவச மருத்துவ முகாம்கள் மற்றும் ஆம்புலன்ஸ் சேவைகள், ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், இலவச சீருடைகள், நோன்பு பெருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாட ஃபித்ரா விநியோகம் மற்றும் ஹஜ் பெருநாளின் போது கூட்டு குர்பானி திட்டம், சுனாமி, தீ விபத்து, சாலை விபத்து, வெள்ளம் போன்ற திடீர் விபத்துகளில் பாதிக்கப்படும் மக்களுக்கு ஓடோடி சென்று உதவுதல், தனியார் தொலைக்காட்சி மூலம் தினந்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகள், இணையதளம் மூலம் Islam த்தை அறிந்து கொள்ள W W W dot online P J dot com, W W W dot T N T J dot net போன்ற இரு இணையதளங்கள், ஏகத்துவம், தீன்குல பெண்மணி ஆகிய மார்க்க மாத இதழ்கள், முஸ்லிம் சமுதாயத்தை தட்டி எழுப்பும் உணர்வு வார இதழ், தொலைபேசி மற்றும் கடிதங்கள் மூலம் விளக்கம் பெற தனி ஏற்பாடு, குடும்ப பிரச்சினைகளுக்கு தீர்வு காண ஷரியத் தீர்ப்பாயங்கள், இலவச திருமண தகவல் திட்டம், முதியோர் ஆதரவு இல்லம், சிறார்களுக்கான அனாதை இல்லம், சத்தியத்தை நிலைநாட்டிட பல்வேறு விவாதங்கள், அடக்குமுறைக்கு எதிரான போராட்டங்கள், முஸ்லிம் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீட்டை பெற்றுத்தந்த உரிமை போராட்டங்கள், வறுமை மற்றும் கடன்களில் சிக்கி தவிக்கும் மக்களை மீட்டெடுக்க ஜகாத் நிதியை திரட்டி உரியவர்களுக்கு உதவுதல், வட்டியில்லா கடனுதவி திட்டங்கள், இது போன்ற இன்னும் ஏராளமான பணிகளை செய்து வரும் தமிழ்நாடு Thowheed ஜமாத் எந்த வெளிநாட்டு அரசிடமிருந்தோ அல்லது எந்த வெளிநாட்டு நிறுவனங்களிடமிருந்தோ உதவிகளை பெறுவதில்லை என்பதை கொள்கையாக கொண்டுள்ளது. எனவே மறுமையில் மகத்தான கூலியை பெற்றுத்தரும் இந்த அரிய பணிக்கு உங்களது ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை வாரி வழங்குவீர். உங்களது நன்கொடைகளை டிடியாகவோ செக்காகவோ மணி ஆர்டராகவோ அனுப்பலாம். டிடி அனுப்புபவர்கள் தமிழ்நாடு Thowheed ஜமாத் வங்கி கணக்கு எண் ஏழு எட்டு எட்டு இரண்டு ஏழு நான்கு எட்டு இரண்டு ஏழு.